கதைக்கு கதை திருப்பங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்த ஆயிரத்தி ஒரு இரவு அரேபிய கதைகளின் மெகா தொடர் இது. பெண்கள் மீதான வெறுப்பால் தினம் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அவளை பலி கொடுத்து வரும் மன்னர் ஷாரியரிடம் வலிய வந்து சிக்கிக் கொள்கிறாள் இளம்பெண் ஷாரஜாத். மன்னர் ஷாரியரை மனம் திருந்த செய்ய நினைக்கும் அவள் சுவாரஸ்யங்களும் திருப்பங்களும் நிறைந்த கதைகளை அவருக்கு இரவு வேளையில் சொல்ல ஆரம்பிக்கிறாள். ஷாரஜாத் சொல்லும் கதைகள் ஒவ்வொன்றும் மன்னருக்கு பிடித்து போக அவளை கொல்வதை தள்ளி போட்டுக் கொண்டே வருகிறார். இப்படியே ஆயிரம் நாட்கள் நகர்கின்றன. அந்த ஆயிரம் இரவுகளில் ஷாரஜாத் அவருக்கு சொன்ன கதைகள்தான் இந்த ஆயிரத்தி ஒரு இரவு அரேபிய கதைகள். நாம் அறிந்த சிந்துபாத் கதை, அலாவுதீனும் அற்புத விளக்கும் இந்த கதைகளில் உள்ளவைதான். இந்த கதைகளை ஆரம்பத்திலிருந்தே கேட்டால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும், கதையும் தெளிவாக புரியும். முதல் கமெண்டிலும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபுல் பிளேலிஸ்டுக்கான லிங்க் இருக்கிறது, மறக்காமல் பாருங்கள். இனி இன்றைய கதைக்குள் போகலாம். மறுநாள் இரவு. முந்தைய நாள் பாதியில் நிறுத்திய கதையை மன்னர் ஷாரியருக்கு சொல்ல துவங்கினாள் இளம்பெண் ஷாரஜாத். பாக்தாத் மன்னரான கலிபா முன்பு அந்த மூன்று வினோத பெண்களும் நின்றிருந்தார்கள். முதல் இரண்டு பெண்களின் கதையை கேட்டவர் மூத்தவளை பார்த்து கேட்டார், உன்னுடைய மற்ற இரு சகோதரிகளையும் நாயாக உருமாற்றிய வனதேவதையை நீ இப்போது அழைக்க முடியுமா? அந்த வனதேவதையை என்னால் பார்க்க முடியுமா? கலிபா இப்படி கேட்க நிச்சயமாக முடியும் என்றாள். தொடர்ந்து தன்னுடைய கழுத்தில் கிடந்த தாயத்தை எடுத்து திறந்தாள். அதற்குள் சிறிய அளவில் முடி ஒன்று இருந்தது. நெருப்பு கொண்டு வரச் செய்தவள் சில மந்திரங்களை உச்சரித்து அந்த நெருப்பில் இந்த முடியை போட்டாள். அக்கணமே அந்த இடத்தில் புகை கிளம்பியது. அதிலிருந்து வனதேவதை தோன்றினாள். மன்னர் கலிபா நாய் உருவத்திலிருந்து அந்த பெண்ணின் இரு சகோதரிகளையும் மன்னித்து மறுபடியும் மனித உருவம் கொடுக்குமாறு அந்த வனதேவதையிடம் வேண்டினார். மன்னரின் வேண்டுதலுக்கு இணங்கிய வனதேவதை அந்த இரு பெண்களின் சாபத்தை நீக்கி மீண்டும் பெண்களாக மாற்றிவிட்டு மறைந்து போனது. பிறகு அந்த மூன்று சகோதரிகளை மூன்று ஒற்றை கண்ணர்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார். நாய் உருவ சாபம் நீங்கிய இரு பெண்களையும் உரிய ஆண்களுக்கு மணம் செய்து கொடுத்தார். மூன்று ஒற்றை கண்ணர்களின் கதையை மன்னர் ஷாரியரிடம் கூறி முடித்த ஷாரஜாத், இந்த கதையை விட மூன்று ஆப்பிள் பழ கதை இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று சொன்னாள். அந்த கதையை கேட்கவும் தயாரானார் ஷாரியர். மூன்று ஆப்பிள் பழ கதையை அவருக்கு கூற ஆரம்பித்தாள் ஷாரஜாத்.
முன்னொரு காலத்தில் ஹருண் என்கிற மன்னர் இருந்தார். ஒரு நாள் தன் மந்திரி ஜபார் என்பவருடன் மாறு வேடத்தில் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். வழியில் முதியவர் ஒருவரை பார்த்தார். ஏழையான அந்த முதியவர் தன் நிலையை எண்ணி வருந்தி பாடிக்கொண்டிருந்தார். அறிவார்ந்த ஏழையிடம் பொருள் இல்லை என்றால் அந்த அறிவால் என்ன பயன்? ஒரு ஏழைக்கு தான் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை இன்னல்கள், அவமரியாதைகள். அப்படிப்பட்ட ஏழை உயிர் வாழ்ந்து என்ன பயன்? இப்படி விரக்தியோடு பாடிக்கொண்டிருந்தார் அந்த முதியவர். அவர் முன்பு வந்து நின்ற மன்னர், உனக்கு அப்படி என்ன துன்பம்? என்னிடம் அது பற்றி கூறு. உன் துன்பத்தை நான் போக்க முயற்சிகள் செய்கிறேன் என்றார். அதற்கு அந்த முதியவர், ஐயா, நான் ஒரு மீனவன். என் குடும்பம் பெரிய குடும்பம். இன்று ஆற்றில் மீன் பிடிக்க போனேன். எத்தனை முறை வலை வீசினாலும் வலையில் ஒரு மீன் கூட சிக்கவில்லை. நான் வெறுங்கையோடு எப்படி என் வீட்டுக்கு செல்வேன்? அதனால்தான் இப்படி நிம்மதியின்றி பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அந்த முதியவர். மாறு வேடத்தில் இருந்த மன்னர் ஹருண் அவருக்கு தைரியம் சொன்னார். இப்போது மறுபடியும் என்னோடு ஆற்றுக்கு வாருங்கள். எனக்காக ஒரே ஒரு முறை மட்டும் ஆற்றில் வலையை வீசுங்கள். வலையில் மீன்கள் சிக்கினால் என்னிடம் தாருங்கள். நான் உங்களுக்கு நூறு பொற்காசுகள் தருகிறேன். ஒருவேளை வலையில் எதுவும் சிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உங்களுக்கு தந்த வாக்குப்படி நூறு பொற்காசுகளை தந்து விடுகிறேன் என்றார் மன்னர். அதை கேட்ட முதியவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. மன்னரையும் அமைச்சரையும் அழைத்து கொண்டு ஆற்றுக்கு போனார். அன்றைய தினம் பௌர்ணமி என்பதால் நல்ல வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சத்தில் ஆற்றுக்குள் மீன்பிடிக்க வலையை வீசினார் முதியவர். ஆற்றில் வீசப்பட்ட வலை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீருக்குள் இறங்கியது. சிறிது நேரத்தில் வலையை இழுத்தார். அவரால் எளிதாக இழுக்க முடியவில்லை. கனமான ஏதோ ஒன்று வலையில் சிக்கியது போல இருந்தது. அருகில் நின்றிருந்த மன்னரும் அமைச்சரும் அவருக்கு உதவினார்கள். மூன்று பேரும் சேர்ந்து வலையை இழுத்து கரைக்கு கொண்டு வந்த போது அந்த வலையில் ஒரு பெட்டி ஒன்று சிக்கியிருந்தது தெரிந்தது. அந்த பெட்டியை வாங்கிக் கொண்ட மன்னர் ஏற்கனவே பேசியபடி நூறு பொற்காசுகளை அந்த முதியவரிடம் கொடுத்தார். முதியவர் பொற்காசுகளுடன் சந்தோஷத்தில் வீட்டுக்கு போக வலையில் சிக்கிய பெட்டியுடன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார் மன்னர். பெட்டியின் பூட்டை உடைத்து திறந்த போது அதிர்ந்து போனார் மன்னர் ஹருண். அந்த பெட்டிக்குள் அழகான இளம்பெண் ஒருத்தி இருந்தாள். அவளது மார்பில் கத்திக்குத்து காயம் இருந்தது. அந்த பெண்ணுக்கு உயிர் இருக்கிறதா என்று வீரர்கள் சோதித்து பார்த்தார்கள். ஆனால் அவள் இறந்து போயிருந்தாள். அந்த இளம்பெண் இறந்ததை மன்னரால் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பேற்பட்ட அழகியை எந்த வீணாய் போனவன் கொலை செய்தான்? அவன் நரகத்துக்கு போகட்டும் என்று சாபம் கொடுத்தார். அதே நேரம் அந்த இளம்பெண்ணை கொன்று ஆற்றுக்குள் பெட்டியோடு வீசியவனை உடனே கைது செய்து இழுத்து வாருங்கள் என்கிற உத்தரவையும் பிறப்பித்தார். மூன்று நாட்களுக்குள் அந்த படுபாவி என் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் நான்காம் நாள் உம்முடைய தலை துண்டிக்கப்படும் என்று தன் அருகில் நின்றிருந்த அமைச்சர் ஜாபரை எச்சரித்தார். பதறிப்போனார் அந்த அமைச்சர். தப்பு செய்தவனுக்கு தண்டனை கொடுப்பார் என்று பார்த்தால் அப்பாவியான எனக்கு தண்டனை அறிவிக்கிறாரே என்று வருந்தினார்.
இளம்பெண்ணை கொன்றவனை பிடிக்க நாடு முழுவதும் வீரர்களை அனுப்பினார். தூக்கத்தை மறந்து அவரும் அந்த குற்றவாளியை தேடி அலைந்தார். மூன்று நாட்கள் முடிந்துவிட்டன. குற்றவாளி மட்டும் பிடிபடவில்லை. நொந்து போனார் அமைச்சர் ஜாபர். என்னால் முடிந்த அளவுக்கு அந்த கயவனை தேடிவிட்டேன். ஆனாலும் மன்னர் சொன்ன மூன்று நாட்களுக்குள் அவனை பிடிக்க முடியவில்லை. மன்னர் கையால் தான் நான் இறக்க வேண்டும் என்று அந்த இறைவன் விதித்திருந்தால் அதன்படியே நடக்கட்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தார். நான்காம் நாள் காலையில் மன்னர் முன்பாக வந்து நின்றார். எல்லா இடங்களிலும் தேடிவிட்டோம், அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னார். கோபமடைந்த மன்னர் ஹருண் அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். அதோடு அவர் நிற்கவில்லை. அமைச்சரின் நெருங்கிய உறவினர்கள் நாற்பது பேரும் அமைச்சரோடு தலை துண்டித்து கொல்லப்பட வேண்டும் என்கிற தீர்ப்பையும் வழங்கினார். பொதுமக்கள் முன்னிலையில் அரண்மனை மைதானத்தில் இந்த தண்டனை நிறைவேற்றப்படும் என்கிற அறிவிப்பையும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கச் சொன்னார். அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே அரண்மனை மைதானம் பொதுமக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. அமைச்சர் ஜாபரும் அவரது நெருங்கிய உறவினர்கள் நாற்பது பேரும் அந்த கொலைக்களத்தில் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். தண்டனை நிறைவேற்றப்படுவதை கவனிக்க மேல் மாடத்தில் அமர்ந்திருந்தார் மன்னர் ஹருண். அமைச்சருக்கும் அவரது உறவினர்களுக்கும் இப்படி ஒரு தண்டனையை மன்னர் வழங்க என்ன காரணம் என்பதை அமைச்சர் ஜாபரே பொதுமக்களிடம் தெரிவிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர் பொதுமக்களிடம் கண்கள் கலங்க பேசினார். மக்களே, ஒரு நாள் மன்னரும் நானும் நகர்வலம் சென்றபோது ஆற்றிலிருந்து ஒரு பெட்டியை கண்டெடுத்தோம். அதை திறந்து பார்த்தபோது அதற்குள் ஒரு அழகான இளம்பெண் கொலை செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தாள். அந்த பெண்ணை கொன்றவன் யார் என்பதை மூன்று நாட்களுக்குள் நான் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று எனக்கு மன்னர் ஆணையிட்டார். என்னால் அந்த இளம்பெண்ணை கொன்ற கயவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால்தான் எனக்கும் என் உறவினர்களுக்கும் இந்த தண்டனை தரப்போகிறார்கள் என்று சொல்லி கண் கலங்கினார். அதை கேட்ட அங்கே கூடியிருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் அமைச்சர் ஜாபர் மீது இரக்கம் வந்தது. அந்த பெண்ணை இவர்தான் கொல்லவில்லையே, வேறு எதற்காக மன்னர் இப்படி ஒரு தண்டனையை அவருக்கு கொடுக்கிறார்? இது எப்படி நியாயமாகும் என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். அப்போது அந்த கூட்டத்திலிருந்து பொதுமக்களை விலக்கிக் கொண்டு ஒரு இளைஞன் வந்தான். அங்கிருந்தவர்களை பார்த்தவன், மக்களே, அந்த பெண்ணை கொன்ற பாவி நான் தான். அமைச்சருக்கும் இந்த கொலைக்கும் எல்லளவும் சம்பந்தமில்லை. தயவு செய்து அவரையும் அவரது உறவினர்களையும் விடுதலை செய்யுங்கள். செய்த தவறுக்கான தண்டனையை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னான். அப்போது மக்கள் கூட்டத்தின் இன்னொரு பகுதியிலிருந்து முதியவர் ஒருவரும் வெளியே வந்தார். இவன் சொல்வதை நம்பாதீர்கள். நான் தான் அந்த பெண்ணை கொலை செய்து பெட்டிக்குள் வைத்து ஆற்றில் வீசினேன். எனக்கே மரண தண்டனை கொடுங்கள் என்று சொன்னார் அந்த முதியவர். இதையெல்லாம் பார்த்த மன்னர் ஹருணுக்கு ஒரே குழப்பம். அமைச்சருக்கும் அவரது உறவினர்களுக்கும் மரண தண்டனை கொடுப்பதை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டார்.
இனி இந்த இளம்பெண் கொலை வழக்கு விசாரணை அரண்மனையில் நடைபெறும் என்று அறிவித்தார். அரசவையில் அரசர் முன்பு அந்த இளைஞனும் முதியவரும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள். முதலில் அந்த இளைஞன் நடந்த விவரங்களை கூறினான். மன்னா, உண்மையிலேயே நான் தான் கொலையாளி. கொலை செய்யப்பட்டது என்னுடைய மனைவிதான். நான் தான் கொன்றேன் என்று சொன்ன இந்த முதியவர் என்னுடைய மாமனார். நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தோம். எங்களுக்கு மூன்று மகன்கள் இருந்தார்கள். ஒரு நாள் என் மனைவிக்கு திடீர் உடல்நிலை குறைவு ஏற்பட்டது. படுத்த படுக்கையாக கிடந்தாள். அப்போது அவளுக்கு ஆப்பிள் பழம் சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை ஏற்பட்டது. என்னிடம் ஆப்பிள் பழங்கள் வேண்டும் என்றாள். நான் ஆப்பிள் பழங்கள் வாங்க கடை வீதிக்கு போனேன். அது ஆப்பிள் சீசன் இல்லை என்பதால் எங்கே தேடினாலும் அந்த ஆப்பிள் பழங்கள் கிடைக்கவில்லை. ஆனாலும் மனைவியின் ஆசையை நிறைவேற்ற விரும்பினேன். வெகு தூரத்தில் உள்ள ஒரு நகரத்துக்கு சென்றேன். அங்கே பல கடைகளில் தேடி அலைந்த போது ஒரே ஒரு கடையில் மட்டும் மூன்று ஆப்பிள் பழங்கள் இருந்தன. விலை அதிகமாக சொன்னாலும் மனைவி கேட்டாள் என்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பழங்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அந்த மூன்று ஆப்பிள் பழங்களையும் மனைவியிடம் ஆசையோடு கொடுத்தேன். என்னிடம் இருந்து அந்த பழங்களை வாங்கி கொண்டவள் அருகில் இருந்த மேஜையில் அவற்றை வைத்துவிட்டு சிறிது நேரம் கழித்து சாப்பிடுவதாக கூறினாள். எனக்கு வெளியே வேலைகள் இருந்ததால் வீட்டை விட்டு வெளியேறினேன். வேலை முடித்து வீட்டுக்கு வரும் வழியில் நீக்ரோ அடிமை ஒருவனை பார்த்தேன். அவன் கையில் ஒரு ஆப்பிள் பழம் இருந்தது. அவனை மறித்து, இந்த பழம் உன் கையில் எப்படி வந்தது? அதோ தெரிகிறதே, அந்த தெருவில் என் ஆசை காதலி ஒருத்தி இருக்கிறாள். இது வெகு தொலைவில் உள்ள பாஸ்ரா நகரத்திலிருந்து என் காதலியின் முட்டாள் கணவனால் வாங்கி வரப்பட்டது என்று சொல்லிவிட்டு போனான். அந்த நீக்ரோ அடிமை சுட்டிக்காட்டிய தெருவில்தான் என்னுடைய வீடு இருக்கிறது. அவன் சொன்னதை கேட்ட என் ரத்தம் கொதித்தது. என் மனைவி மீது ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. வீட்டுக்கு வந்தேன். மேஜையில் இரண்டு ஆப்பிள் பழங்கள் தான் இருந்தன. இன்னொரு ஆப்பிள் பழம் எங்கே என்று என் மனைவியிடம் கேட்டேன். நம்முடைய மூத்த மகன் தான் ஆப்பிள் வேண்டும் என்று கேட்டான். அதனால் அந்த பழத்தை அவனிடம் கொடுத்தேன் என்று சொன்னாள். அவள் பொய் சொல்கிறாள் என்று நினைத்த நான் மேலும் ஆத்திரமடைந்தேன். என்னிடமே பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டாயா என்று கேட்டபடி அவளை கத்தியால் குத்தி கொன்றேன். பிறகு அவள் உடலை ஒரு பெட்டியில் வைத்து மூடி ஆற்றுக்குள் வீசிவிட்டேன். வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் மூத்த மகன் அழுது கொண்டிருந்தான். ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அம்மா எனக்கு ஒரு ஆப்பிள் பழம் தந்தார்கள். அதை இந்த தெரு வழியாக வந்த நீக்ரோ அடிமை ஒருவன் என்னிடமிருந்து தட்டி பறித்து சென்று விட்டான் என்று கூறி அழுதான். அப்போதுதான் அவசரப்பட்டு எப்பேற்பட்ட தவறை செய்துவிட்டோம் என்பது எனக்கு புரிந்தது. ஒரு பாவமும் அறியாத மனைவியை அநியாயமாக கொன்றுவிட்டேன். அதனால் எனக்கு மரண தண்டனையே கொடுங்கள். என் மாமனாரான இந்த முதியவர் என் மீதுள்ள பாசத்தின் காரணமாக உங்களிடம் பொய் சொல்கிறார். என் மனைவியை கொன்றது நான் தான். என்னை இக்கணமே கொன்று விடுங்கள் என்று கூறி கதறி அழுதான் அந்த இளைஞன்.
நீக்ரோ அடிமை செய்த தவறால் தான் ஒரு அப்பாவி பெண் இறந்திருக்கிறாள் என்பதை அறிந்த மன்னர் ஹருண், இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்குள் அந்த நீக்ரோ அடிமையை மந்திரி ஜாபர் என் முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். இது நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சராகிய அவரது கடமை. இதை அவர் செய்ய தவறினால் நான்காவது நாளே சிரச்சேதம் செய்யப்படுவார் என்று அறிவித்தார். தன் தலைவிதி எப்படி எழுதப்பட்டு இருக்கிறதோ தெரியவில்லையே என்று எண்ணியபடியே தன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் அமைச்சர் ஜாபர். கூடவே அந்த நீக்ரோ அடிமையை தேடும் பணியையும் வேகப்படுத்தினார். இரண்டு நாட்கள் வேகமாக ஓடிவிட்டன. இப்போது இருப்பது போல சிசிடிவி கேமராக்கள் அந்த காலத்தில் கிடையாது என்பதால் அந்த அடிமை யார் என்பதை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. மூன்றாம் நாள் மனம் தளர்ந்து போனார் அமைச்சர் ஜாபர். அந்த நீக்ரோ அடிமையை கண்டுபிடிக்க முடியாது என்கிற முடிவுக்கும் வந்துவிட்டார். மரண தண்டனைக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டவர் உறவினர்களிடமெல்லாம் விடைபெற்றுக் கொண்டார். ஒன்பது வயதே ஆன தன் கடைசி மகனை நெஞ்சோடு வாரி அணைத்து அழுதார். அப்போது அவரது மகன் அணிந்திருந்த சட்டை பையில் ஏதோ உருண்டையாக ஒன்று இருப்பதை பார்த்தார். அவன் சட்டை பையிலிருந்து அதை எடுத்தார். அது ஒரு ஆப்பிள் பழம். அரேபிய பாலைவன பகுதியில் எளிதில் கிடைக்காத ஒரு பழம். இந்த பழம் உனக்கு எப்படி கிடைத்தது என்று மகனிடம் விசாரித்தார். நம் வீட்டு நீக்ரோ அடிமைதான் அதை எனக்கு தந்தான் என்று அவரது மகன் சொன்னான். அடுத்த சில நிமிடங்களில் அந்த நீக்ரோ அடிமை அங்கே வரவழைக்கப்பட்டான். அவனிடம் விசாரணை செய்தார். நடந்த உண்மையை மறைக்காத அந்த அடிமை தெருவில் ஒரு சிறுவனிடம் அதை பிடுங்கிக் கொண்டு வந்து அமைச்சரின் மகனுக்கு கொடுத்ததை ஒப்புக்கொண்டான். இதன் மூலம் அந்த இளம்பெண்ணின் சாவுக்கு காரணமானவன் இந்த நீக்ரோ அடிமைதான் என்பது உறுதி செய்யப்பட்டது. மறுநாள் அந்த நீக்ரோ அடிமையை மன்னர் முன்பு கொண்டு போய் நிறுத்தினார் அமைச்சர் ஜாபர். நடந்த எல்லா விவரங்களையும் கூறினார். ஆஹா, இந்த உண்மை நிகழ்வுகளை கேட்கும் போது சுவாரஸ்யமான கதை போல போகிறதே என்று சொன்னார் மன்னர் ஹரூன். தெருவில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறியவன் கையில் இருந்த ஆப்பிள் பழத்தை பிடுங்கினால் ஒரு இளம்பெண்ணின் உயிர் போய்விடும் என்பது அந்த நீக்ரோ அடிமை உள்ளிட்ட யாருக்குமே தெரியாதுதான். அதனால் அந்த நீக்ரோ அடிமையை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற நினைத்தார் அமைச்சர் ஜாபர். மன்னருக்கு சுவாரஸ்யமான கதைகள் கேட்பது பிடிக்கும் என்பதால் மன்னரிடம் அப்படி ஒரு கேள்வியை எழுப்பினார். மன்னா, இந்த சம்பவத்தை விட சுவாரஸ்யமான கதை ஒன்று எனக்கு தெரியும். அதை தங்களிடம் இப்போது கூறலாமா? அமைச்சர் கதை என்றதும் சரி சொல்லுங்கள் என்றார் மன்னர். கதையை சொல்வதற்கு முன்பாக ஒரே ஒரு வேண்டுகோள். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த நீக்ரோ அடிமையை மன்னிப்பீர்களா என்று கேட்டார். மன்னரும் சரி என்று வாக்கு கொடுத்தார். உடனே அமைச்சர் ஜாபர் அந்த மந்திரி குமாரர்களின் கதையை மன்னருக்கு கூற ஆரம்பித்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம kathai malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.